வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Farmtrac company தயாரிப்பு atom 26ங்கிற 26 HP mini tractor மற்றும் 20 பிளேடு மல்டி கியர் தரணி ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2021 model வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பொறுத்தளவுக்கு 500 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. குறைந்த ஓட்டமே ஓடியுள்ள வண்டி இது. அதனால் டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% பக்கமாக உள்ளது.
இந்த Farmtrac Atom 26 பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி இது. இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா 900 கிலோவுக்கு மேலே உள்ளது. இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா Mitsubishi company தயாரிப்பு இன்ஜின், 26 HP power கொண்டது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது. இந்த Farmtrac 26 HP பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கீர், கிரவுண்ட் மற்றும் இன்ஜின் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த Farmtrac Atom 26 பொறுத்தளவுக்கு சமீபத்தில் நல்ல பிரபலமான வண்டி இது. இதுக்கு ரீசேல் வேல்யூ நல்லா தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸும் இந்த வண்டி நல்லா தான் இருக்குது.
இந்த மினி டிராக்டரோட சேர்த்து தரணி கம்பெனி தயாரிப்பு மல்டி கியர் 20 பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா புதிய டாப் உள்ளது. இந்த வண்டி, இந்த தரணி ரொட்டவேட்டர் ரெண்டும் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 5,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.